Get ready with me for our Saturday satsang சீரீஸில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்களோட சாட்டர்டே இங்கே சிங்கப்பூரில் நாங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவோம், அதை தாண்டி அந்த பாட்லக் டின்னருக்கு என்ன ஐட்டம் நான் எடுத்துன்னு போனேன் அப்படிங்கிறது தான். சிம்பிளான கர்ட் ரைஸ் தான் அன்றைக்கி நான் பிக் பண்ணியிருந்தேன். தயிரை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. சாதம் வந்து முன்னாடியே குக்கரில் வச்சு நல்லா குழவா ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அடுத்ததாக ஒரு குழிக்கரண்டியில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக துருவின இஞ்சி, ஒரு சின்ன கேரட் துருவி அதிலே சேர்த்துருக்கேன். இந்த ஆயிலில் சூடு இருக்கும்போதே நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கப் ரைஸுக்கு நான் வந்து ரொம்ப கொஞ்சமான குவான்டிட்டி அளவுக்கு தான் தயிர் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் மீதி எல்லாம் பால் தான் அதில் சேர்க்குறதா இருக்கும். அப்போ தான் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து சாப்பிடும்போது ரொம்ப புளிச்சு போகாமல் இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நம்ம கலந்துக்க வேண்டியதான். கைப்படாமல் பிசைஞ்சோம் அப்படின்னா புளிப்பு டக்குன்னு ஏறாது. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல தயிர் சாதம் க்ரீமியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஹாட் பேக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாலையும் சேர்த்துட்டேன். நம்ம பேக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். அன்றைக்கான டே ரொம்பவே ஸ்பெஷலானதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா சஹானா பண்ணியிருந்த இந்த ப்ளூபெர்ரி ஃபில்டு குக்கீஸ் தான். உண்மையாகவே பெரிய சர்ப்ரைஸ். வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே எனக்கு போர் அடிச்சுது அப்படின்னு பண்ணினேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சூப்பராக சூவியாக யம்மியாக இருந்தது. ரெசிபி வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, இன்னொரு நாள் பண்ண சொல்லி வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன்.